கஷ்டமே இல்லாமல் செம்ம ஈஸியான மெத்தடில் அதுவும் சூப்பர் டேஸ்டியான என்னோட ஸ்டைல் Chicken kebab எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. பிரெஸ்ட் பீஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு சாப்பரில் போட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சாப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே சாப்பரில் ஒரே ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் போட்டுட்டு அதையும் நல்லா சாப் பண்ணி எடுத்திருக்கேன். மெயினாக இந்த வெங்காயத்தை நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கணும், தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி. தண்ணியோடு சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும், சரியான பதத்தில் வராது. இப்போ அதே சாப்பரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, மூணு பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு பல், கொஞ்சமாக இஞ்சி துண்டு சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடாம இந்த அளவுக்கு சாப் பண்ணி தான் எடுத்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அண்ட் அடுத்து சேர்க்கக்கூடிய ரெண்டு பொருளுமே ஆப்ஷனல் தான், இருந்தது அப்படின்னா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்லிக் பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆனியன் பவுடர் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. அண்ட் அதுக்கப்புறமா நமக்கு பிரெட் க்ரம்ஸ் தேவைப்படும். இதுக்கு அளவுன்னு சொல்ல முடியாது, நம்ம பிணைஞ்சு பார்க்கும்போது அந்த பதம் வர்ற வரைக்கும் நமக்கு சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் பிரெட் க்ரம்ஸ் தனியாக இல்லை அப்படின்னாலும் சிக்கன் அரைக்கும் போது ரெண்டு பிரெட்டையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலும் பதம் கரெக்டாக வந்துடும். இதுக்கு மிளகுத்தூள் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக கடைசியாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஈஸி மெத்தடில் பண்ண போகிறோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப்பிங் பேக் வந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு டம்ளரில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறத இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கோன் மாதிரி சூப்பராக செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம கெபாப் செய்யும் போது நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட முதல் நாள் நைட்டே இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு க்ரீன் சட்னி ரெடி பண்ணணும், அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லியில, ரெண்டு பச்சை மிளகா, மூணு வெள்ளைப்பூடு பல்லு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் திக்கான தயிர் எடுத்துட்டு நல்லா விஸ்க் வச்சு அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான க்ரீன் சட்னி ரெடி. கெபாப் பண்ணுறதுக்கு அந்த பைப்பிங் பேக்கை இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிரில் பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். நான் வீடியோவில் கட்டுற மாதிரி இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிட்டே வாங்க. ஒரு ஸ்கியூவர் எடுத்து மணிக்கணக்காக இந்த கெபாப்பை நம்ம ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு இப்படி உருண்டையாக இருக்குதே, கெபாப் இந்த மாதிரி இருக்காது அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? லைட்டாக ஒரு ஸ்பேட்சுலா வச்சுட்டு நான் வீடியோவில் கட்டுற மாதிரி லைட்டாக ஃப்ளாட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, சேம் அதே மாதிரியே இருக்கும். சிக்கன் அப்படின்றனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துல இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுற வேண்டியதான். கிரில் பேனில் பண்ணும்போது இந்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு ரெடியாகி வரும். பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா கபாப்புமே ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஃபைனல் டச் ஒன்று கொடுக்கணும். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கி ஃப்ளேவர். ஒரு சார்கோல் சூடு பண்ணிட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த மாதிரி புகையை விட்டுட்டோம் அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் சூப்பரான கெபாப் ரெடியாக இருக்கும். இந்த ஈஸி மெத்தட் Chicken kebab நீங்கள் எப்போ பண்ண போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.